என்ன இது கிடா குட்டியா?
ரெண்டும் பொட்டை.
பொட்டை குட்டி வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு தான்.
எவ்வளோக்கு முடிச்சீண்ணா?
ரெண்டும் சேர்த்து மூன்றரை. மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், பேய்க்குளம் தான்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா? பேய்க்குளம் தான். ரேட்டு இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு இன்னைக்கு என்ன, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வியாபாரியை பொறுத்து.
ஆ,
சௌரியமாக கொடுக்குறவங்களும் கொடுக்காங்க, வச்சு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ரெண்டு பொட்டை குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
மூவாயிரத்தி ஐநூறு.
பால் குட்டியாண்ணா?
இல்லை இல்லை, குலை கடிக்கும்.
கடிக்கும், அதனால் வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
நான் நல்லா தான் இருக்கும். உங்க கிடா நான் குறையா சொன்னேன்.
ஓட்டா பிடிக்க என்ன?
ஓட்டா பிடிக்கிறதா உங்க கிடா ஒரு ஆசை தான்.
உள்ள போனோம், சும்மா போக முடியாது.
ஒழுங்கா நின்னும் கிடா நீர் இந்த இந்த பக்கம் நின்னுமே போட்டா எடுக்கட்டுமே.
ஆமா, நேரா நில்லும். மோதி விடுக்கிற பயமா?
விடும்.
போட்டோ எடுக்க பயம்.
ஆ பொறுங்க பொறுங்க, எடுக்கட்டு.
அழகான புள்ள போகிற மாதிரி.
ஆ
ஆமாம், பன்னிரெண்டு ரூபா விலை சொல்லுது. அது பத்து ரூபாய்க்கு கேட்டாச்சும் தர மாட்டேங்குது.
ஆமா, பன்னிரெண்டு ரூபா விலை சொல்லுதாரு.
ஆ எடுங்க எடுங்க போட்டா
எடுங்க.
பத்து ரூபாய்க்கு கேட்டால் தர மாட்டேங்குது.
சேர்த்து எடுங்க, என்ன சேர்த்து எடுங்க.
பதினோரு ரூபானா தீர்ந்துடும். கொண்டா கிடாயாண்டதாங்க, போட்டு கொண்டா கொண்டா கிடாயாண்டதாங்க.
பதினேழாயிரம் ரூபா
இது கேட்டுட்டு இருக்கேன்.
கிடா நாங்கள் போட்டு கொடுத்துட்டோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
ஆ ஆ சேனலில் போடுங்க, சேனலில் போடுங்க.
ஆ கொடுங்க, போட்டு பதினோரு ரூபா கட்டுவோம்.
கையை பிஞ்சு சொல்ல போடுங்க.
கோவப்படாங்க.
ஐநூறுரூவா குறைச்சி கொண்டு போ தம்பி. உனக்கு வேண்டாம். பதினாறு ஐநூறு தான்.
டேய் தம்பி, நீ என்ன வேணா கேட்கா சொல்லி நான் முடிச்சு தரேன். போட்டு, நம்ம தெரிஞ்சாலும் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு என்ன விலைக்கு வேணும்?
போட்டு, நம்ம தெரிய வேண்டிய ஆள்.
ஆ
பத்து பைசா தர மாட்டேன் யாருக்கும்.
சரி,
உனக்கு என்ன விலைக்கு வேணும்?
தரவு தர முடியல.
மூணாயிரம் ரூபாய் நான் எடுத்துக்கிடுவேன். பதினாறு ஐநூறுனா கொண்டு போ. இது நம்ம செம்மையான இருக்கா? அவர் கொண்டு வந்துருக்காரு. உங்களுக்கு வேணுமா? வேணுமா? இது பெருசா வேணுமா?
உங்களை போட்டோ போடுங்க. சன் டிவியில் பன்னெண்டு மணி நியூஸ்ல இடம் வந்துட்டு நீங்க அன்னைக்கு மூணு ரூபாய் கேட்டவங்க யாரையும்.
அண்ணா இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினேழு ரூபா சொல்கிறோம்.
பதினேழாயிரம். கருத்த கிடா. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை தந்துருக்கோம்.
ஆ சரி சரி. ஆட்டுக்கு வாங்க, ஆட்டுக்கு போட வாங்கிட்டு போவாங்களோ?
ஆமாம் ஆமாம்.
ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டா?
ஆ
வெயிட்டு பதினெட்டு கிலோ வரணும் வரணும் பதினெட்டு இருபது கிலோ கிட்ட வரும்.
ஆ நாட்டுக்கிடா. கிடா எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
ஆமாம். இல்லை, வாங்கி கொடுக்கியா?
என்ன விலை?
பதினாலு.
எவ்வளோண்ணா?
பதினாலு பதினாலு.
பதினாறாயிரம்.
என்ன ரெண்டு புறாவே அவன் வீட்டுக்கு தான்.
என்ன விசேஷம்ண்ணா? வீட்டுக்கு. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஹலோ,
இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட் பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ.
ஆமாம்
வாங்கினது பதினாறாயிரம்.
ஆமாம்.
பதினாலு.
பதினாலு.
பதினாலாயிரம். அப்போ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா கிட்ட உழுதுல்லண்ணா?
நீங்க எந்த யூடியூப்ல போடுறீங்களே?
கிடானால வாங்குறிய.
யூடியூப்ல தான் போட்டு விடுவீங்க.
முத்தையான வண்டால வரலையா?
நீ ஜோடி ஐயாயிரம் ரூபா. சந்தை சௌரியம்.
ஏதா ஜோடி ரெண்டு கிடா குட்டியாண்ணா?
ரெண்டு பொட்டை குட்டி. இதை கிடா குட்டி, இதை கிடா குட்டி.
எவ்வளோக்கு முடிச்சியண்ணா? அண்ணா அது ரெண்டு எவ்வளோக்கு முடிச்சியா?
தூ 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 எட்டு ரூபாண்ணே.
எட்டாயிரம்.
ஒரு தூக்கி தரேயா?
தூக்கி வரேன்.
வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாண்ணே.
என்ன
போய் வளர்க்க போகிறேன். இப்பெல்லாம் போய் இற வைக்க போகிறேன்.
நீங்கள் வியாபாரி இல்லைண்ணா?
அதான் வழக்கு இற வைக்க போகிறேன் வீட்டில் போய். பாவம், வயிறு பசி நடக்கல, வயிறு பசி நடக்கல, அதான் இற வைக்க போகிறேன்.
ஐயோ ஐயா, அவன் இங்கே சந்தைக்குள்ள நிற்க அவ்வளோ வரையும் அவனை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவன் அவ்வளோ வரையும் ஒத்துக்குவான்.
ஆ அப்படியா?
நட்டமாக விட்டு
இங்கே அதில் ஆம்பளை இல்லாத தானே இருக்கியா?
ஆம்பளை இருந்தாலும் வச்சுருவான். ஆமாம், சும்மா விளையாட்டா நினைச்சாங்க அவனை. அவ்வளோ வரையும் சாப்பிட்டுப்பான்
பங்குனி உத்தர சந்தெல்லாம் சாப்பிட்டு நாலுல இருந்து வா.
அவன். அப்படிலாம் லாக்கி.
என்ன சொன்னோம்? ஏழு ஐநூறுலாம் கேட்டு போறாங்க. ஆ ஏழு ஐநூறு கேட்டாச்சு முதலாளி. ஏழு தள்ளி இருந்தா பாருங்க எப்படி சரக்கு பாருங்க. சரக்கு பிடிக்கணும் நாலு மணி தானே.
ஆறே முக்கால் போடலாம்.
ஏழு ரூபாய்க்கு கடை கொடுப்பான் அந்த ஏழு ரூபாய்க்கா?
இப்போ இது நல்ல கதை இல்லை, அதுக்கு தானே பிச்சுக்கிட்டு நிற்கும்.
ஏழு ரூபாய் கேட்டே கொடுக்காம இருக்கு. ஏழு ரூபாய் கேட்டே கொடுக்காம இருக்கு.
என்ன உங்களுக்கு தெரியாதா?
எப்படி சொன்னோம்?
நாங்களும் வாங்கி எங்க நின்று கிட்ட, நாங்களும் வாங்கி எங்க கிட்ட விடுங்க
சரி போப்பா போப்பா சாப்பிடு. ஆ பாருங்க, நாலு பழுதான் எலசு எட்டாவது முதலாளி கண்ணா.
போட்டு.
சரி உனக்கு வேணும் எட்டே கால் தாங்க போங்க. எட்டே கால் எட்டே கால் தாங்க.
போட்டு எவ்வளோ கேட்க?
நான் சொன்னதே சொல்லாதங்க, நீங்க அப்படி சொல்லாதங்க.
ஏழு ரூபாய் கேட்டு விட்டாங்க. ஏழு கேள்வி இருந்தா பாருங்க, ஏழு ரூபாய் கேட்டு விட்டாங்க. இன்னொரு ஆள் கேட்டால் கொடுக்கல. நான் அவர் உள்ள வெளியே இருக்கும்போது ஆறு ரூபாய் கேட்டாங்க, இப்போ ஏழு ரூபாய் கேட்டால் நான் தான் கொடுக்கல.
என்ன கொடுங்க.
அவரை பார்த்து நல்லா இருக்கு சார், நான் நல்ல பொருள் வாங்கி
ஏ நானும் கொண்டு போய் கட்டணும்ல ஐயா.
ரைட்டு, எனக்கு கட்டணும் இல்லை.
ஏழு ரூபா வாங்கிடுங்க.
ஏழு ரூபாய் கேட்டாச்சு, ஏழு ரூபாய் கேட்டால் கொடுக்கலையே. பொருள் நல்ல பொருள் கொடுத்தேன், பிறந்த பொருள் கொடுத்துட்டேன். ஏழு ஐநூறு கேட்டேன், ஏழு முந்நூறு, ஏழு ஐநூறு கேட்டால் கொடுக்காம இருக்கீங்க.
ஏழு
நீங்க எட்டு ரூபா கேட்காம ஏழு முந்நூறு தந்தா ஏழு முந்நூறு தந்தாங்க. ஏ
தம்பி இது கிடாவா? எத்தனை பல்லு? எவ்வளோடே கிடா? எவ்வளவு? பதி பதினாலாயிரத்தி ஐநூறா? என்ன இந்த கிடா எவ்வளோண்ணா?
பதினேழு ரூபா சொல்லு, பதினஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளவு?
பதினேழு ரூபா சொல்லி தான், பதினஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
பதினஞ்சாயிரம்னா கொடுத்துருவீங்க. எத்தனை பல்லுண்ணா?
சரி, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு கிடா. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் ஒரு ப பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ.
நான் வந்து கறி கடை வச்சுருக்கேன்.
அண்ணா இந்த கிடா எவ்வளோண்ணா?
பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
பத்தொம்போதாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல் போடணும்.
பல்லு போடல. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ தொண்ணூற்றொம்பது அறுபத்தஞ்சி முப்பத்தி ரெண்டு எழுவத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு.
ஃபோன் நம்பர். ஆ, இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு கிடக்கு, சின்ன கடை கிடக்கு, சின்னது கிடக்கு, பெருசு இல்லை, பெருசு போயிட்டு எங்கள் நாங்குநேரி.
கிடக்கு. எந்த ஊர்ண்ணா? ஆ ஆ எந்த ஊர்ண்ணா? நாங்குநேரி.
இந்த கிடா எவ்வளோண்ணா?
பதினேழு ரூபா. பதினேழு.
பதினேழாயிரம். பல்லு எத்தனைண்ணா? பல்லு ரெண்டு பல்லு கிடா.
ரெண்டு பல்லு.
ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு இருபத்தஞ்சி ரூபா இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
பதினஞ்சுனா கொடுப்போம்.
பதினஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் நமக்கு மனப்பாடம் இல்லை.
போட்டு போய் சொல்லுங்களேன்.
ஏன்னா அந்த
ரொம்ப பிள்ளையாம
சேர்த்தவன இல்லைன்னா அவன் நிக்கட்டும். இல்லை மொத்தமாக என்ன மாட்டிக்கிட்டு உங்களுக்கு
ஃபோன் நம்பர்லாம் தெரியும்.
அந்த ரேட்டு வே வேக தெளிவான பொருள்.
சரி, என்ன பிடிங்கன்னு சொல்றேன். கோச்சு வைக்க சொல்ல பதினாயிரத்தை கொடு. பத்து ரூபா கொண்டப்பா.
ஏன்னா ஏன்னா அந்த ரேட்டு கெட்டாது. பாஞ்சு ரூபா கொண்டு போங்க.
இப்போ எவ்வளோ ஒரு பேத்துக்கு எவ்வளோ கொஞ்சம் கட்டி அந்த மாதிரி பேசாத மனுஷன்.
பாஞ்சு ரூபா கொண்டு போங்க. நல்லா இருப்பேன். ஏன்னா முதல்ல பேரும் தாத்தா சொல்லுங்க.
பத்து ரூபா கொண்டாயா. புரியாம பண்ணிட்டு யாரும் வியாபாரம்
கொடுங்கண்ணே, கொடுங்க.
வண்டி வாடகை நிற்கிறேன். பொருள் எவ்வளோ தெளிவான பொருள்.
எல்லா வாடகையும் இருக்கு.
பாஞ்சு ரூபா கொண்டு போனேன். அதுக்கு வேங்கல அப்படி
என்னென்ன இப்படி பேசுறாங்க?
வேணாம்,
ஆ, சேர்த்து கொண்டு போங்க. ஆடை ஆடை வாங்க, கிடா வாங்குவோம்.
சத்தமா சொல்லுங்க.
இந்த போட்டு
அது அவரு
கேளு மறைஞ்சாச்சு.
பொருள் தெளிவான பொருள்.
சரி, கெட்டி பெண் போது முந்நூறு இரநூறு பார்க்க கூட பதினஞ்சாம் கொண்டு கட்டிக்கோ.
வளர்க்குற ஆளு பார்த்து
போட்டு எட்டு பதினஞ்சு.
அண்ணா அது ரெண்டு குறாலா?
கிடாய்
கிடா கிடா
கிடா ரெண்டு கிடா பதினஞ்சாயிரம். அண்ணா அது ரெண்டு கிடா.
இல்லை, ஒன்று பொட்டை ஒன்று கிடா.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
பதினஞ்சு.
பதினஞ்சாயிரம்.
ம், ஆமாம்.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்குண்ணா?
இது ஊர் வந்து ஆலங்குளம்.
ஆலங்குளம்.
இந்த பரப்பாடி ஆலங்குளம்.
ஆ சரி சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பாருங்க.
தனியா
மூவாயிரம் நீ தானே உன்னை தந்துட்டோம்னு சொல்லுதா?
ஆறரை எண்ணி தந்திருக்கு.
கிழிச்சு இருந்தது, கிழிச்சு இருந்தது. ஓ முன்னால இருக்காங்க.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, ஆறாயிரத்தி ஐநூறு. என்ன
உள்ள வச்சிருக்கா.
எது ரூபா உள்ள வச்சிருக்காங்க?
இல்ல
நீங்க பாக்கெட்ல வச்சுட்டு என்ன விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க? ஆ, மாத்தி மாத்தி எண்ணி நான் வேற பாக்கெட்டு மாத்தி எண்ணி உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்.
மூவாயிரம் தந்துட்டோமுங்க. ஒரே ஒரே என்ன இந்த மாதிரி பேசுதா
ஏன்னா இது என்னங்க, தேவையில்ல வார்த்தை பேசுறாங்க. என்னன்னு என்ன நீங்களும் ரொம்ப ஒன்றும் பேசல, நீங்க ஒன்றும் பேசுறதில்ல.
தம்பிக்கு வா, ரொம்ப
தேவையில்ல வார்த்தையில கிடக்கூடாது. ஆளை முதல்ல இது பண்ணுங்க. வார்த்தை விடுறது எனக்கு சும்மா ஓட்டிட்டு ஆறாயிரத்தி ஐநூறு எண்ணி வாங்கிட்டு போங்க.
குட்டிய மாதிரி வெள்ளாடக்கான மாதிரி ஒத்த வேலையை வாங்கி வச்சுருக்காங்க.
கொண்டு போ, கொண்டு போ,
வேண்டாட்டு மறி கொடுத்து மறி வேண்டான்ட்டாப்புல.
கொண்டு போ.
பணத்தை நம்ம பாக்கெட்டில் வேற பணமா இருக்கா, மருமண்ட கொடுத்து எண்ணி கொடுத்தேன். ஆறு ஐநூறு எண்ணி கொடுத்துட்டேன்.
இல்ல, நான் உன்ட்ட தந்தேன்.
ஆறு கையில காசு இருக்கு.
ஒரு தந்தாச்சு இனிமே எனக்கு பொறுப்பு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏன்னா ஆறாயிரத்தி ஐநூறு எண்ணி தானே தந்தாப்புல. நீங்க என்ன நான் என்ன பண்ண முடியும்?
என்ன என்ன ஆ, என்ன அவன் என்ன தான் நான்
ஆ
இப்போ ரூபா தந்தாச்சுல மாதிரி என்ன? விடுங்க விடுங்க.
ஆ அவங்களே தப்பு.
ஏல கொண்டு போய் லூசு. பதினொன்று இல்லை, இல்லை இதை போட்டோ எடுக்கல என்ன?
கொண்டா. சரி, ஏழை காலத்தா பாப்பா.
ஏழைகாலெல்லாம் தரமாட்டாங்க.
இப்போ எவ்வளோ தருவேன்?
ஆறு ஐநூறு.
அதான் அப்படி கேட்க விடு விடு.
சரி,
ஆ, அடுத்து விடு. சரி, ஏழு ரூபா தாப்பா. கொண்டா கொண்டா.
கொடுங்க. நான் உன்ட்ட சொன்ன கேட்டா போட்டுப்பா.
என்ன முடியாம நான் என்ன முதல்ல ஒரு ரூபா இருப்பா.
வருத்தமா என்ன அதான் ரோட்ல அதுக்கு ஆ ஆறு ஐநூறு.
ஒரு ரூபாடி கொண்டா. கொண்டா. ஒரு ரூபாடி.
என்ன புரிஞ்சுதானே?
ஆ
புரியுது. புரியுது. ஆறு ஐநூறுனா ஆறு ஐநூறு சார். நான் போய் போட்டு ஒன்று வாங்கி கிளம்பு.
ஆ கேளு.
இப்போ ரெண்டு ரூபா. நீ உன் நம்பர் இருக்கா? உன் செல்லில் போட்டு விடலாமா?
இருக்கு இருக்கு இருக்கு. போட்டு விடு, போட்டு விடு, போட்டு விடு.
ஆ
ஆமா, அந்த பையன் இதுக்கு போட்டு விடு. இவ்வளோ இவ்வளோ விடு.
ஆறு ஐநூறு தான். இல்லை நாலு ஐநூறு தருவோம்.
ஒரு கூட இரநூத்தி அறுபது தான்.
ஆ கூட இரநூறு இரநூறுலாம் கிடையாது. ஆ சும்மா அதெல்லாம் சும்மா இவ்வளோ போடுங்க.
அண்ணா, இந்த கருத்த கிடா எவ்வளோண்ணா?
பதிமூணு ரூபா சொன்னேன் சார்.
பதிமூணாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்ல ரெண்டு பல்லு சார்.
ரெண்டு பல்லு. கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போவாங்களா? எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஒரு பதினோரு ரூபா கொடுக்கணும் சார். ஒரு பதினோரு ரூபா கொடுக்கணும்.
பதினொன்றாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் சார்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று நானூற்றி ஐம்பத்தேழு.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் சார்.
வேறு வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், வீட்டில் ஒரு முப்பது மேயுது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அரமநேரி.
ஆறு மணி.
எத்தனை பல்லுடே கிடாக்கு? ஆ, எவ்வளவு
கேட்காவல பதில் சொல்ல.
இந்த கிடா? எவ்வளோண்ணா?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடல.
பல்லு போடல. கருத்த கிடா, கருத்த கிடா எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஆமாம். ஆ கருத்த கடை. பதினாலு ரூபா கொடுத்துடலாம்.
பதினாலாயிரம். அது வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
வெயிட் ஒரு பதிமூணுல இருக்கும்.
பதிமூணு கிலோ. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம அங்கே தட்டார் மடம்.
ஆ, தட்டார் மடம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஃபோன் நம்பர்.
எழுபத்தொம்போது ஜீரோ நாலு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தஞ்சு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
கிடா இருக்குது. எப்போ எப்படினாலும் வாங்கலாம்.
இருக்கு.
எப்போ வந்தாலும் கொடுக்கலாம்.